ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்னைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்துடைய முதல் நாள் வழிபாடை தான் என்னோடய வீட்டில் நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்ற வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஆடி மாதம் நாளுமே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றதே அம்மன் மாதம் தான். நம்ம அம்மனை வந்து சந்தோஷமாக மன நிறைவாக நம்ம வீட்டுக்குள்ளார வரவழைச்சிக்கணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக நம்ம அம்மனை வந்து பூஜித்து வரவழைச்சிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம அம்மா வந்து நமக்கு சந்தோஷத்தை மட்டுமே தருவாள். நம்ம வந்து மன நிறைவாக எந்த ஒரு செயலையும் வந்து செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து நெகட்டிவ்வே இருக்காது, பாசிட்டிவ் மட்டுமே நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து காலையிலே 4 o'clockல வந்து டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் வந்து அம்மனுக்கு வந்து முதல் நாள் அப்படின்றதுனால கஞ்சி தான் வந்து நெய்வேதனமாக செஞ்சு வச்சுருந்தேன். அம்மனை வந்து வரவேற்கிறதுக்காக நிலைவாசலில் அழகாக வந்து மஞ்சள் குங்குமம் இடணும், கலசம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். கலசத்தில் வந்து ஒரு எலுமிச்சைப்பழம், பச்சை கற்பூரம், லவங்கம், கொஞ்சம் போல் ஜவ்வாது பொடி, மஞ்சள் பொடி போட்டுட்டு அம்மாவுக்கு வந்து வெற்றிலை காப்பு மாதிரி கட்டிட்டு அம்மனுக்கு வந்து ரொம்ப வந்து இஷ்டமானது வேப்பிலை. வேப்பிலையை வச்சுட்டு அம்மனை வந்து வரவேற்கிறதுக்கு வெத்தலை பாக்கு வச்சு நிலைவாசலில் வந்து அழகாக கோலமிட்டுட்டு ஃபுல்லாக அம்மனை வந்து வரவேற்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நிலைவாசலில் மனையை போட்டு அதுக்கு மேலே தான் கலச சொம்பை வச்சு அம்மனை நினச்சிட்டு வெற்றிலை பாக்கு வச்சுட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியம் வாழைப்பழம் வச்சுட்டு காலையிலே வந்து 6:30க்குள்ளாரையே வந்து அம்மனை வந்து வீட்டுக்குள்ளார அழைச்சாச்சு. அழைச்சிட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து வீட்டுக்குள்ளார வந்து பூஜை செஞ்சு முடிச்சிருந்தேன். பூஜையை செஞ்சு முடிச்சுட்டு அம்மன் போற்றி படிச்சுட்டு அபிராமி அந்தாதி பாடல், கலையாத கல்வியும் குறையாத வேதமோர் கபடு வராத நட்பும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் துன்பமில்லா ஒரு வாழ்வும் தொய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிக் கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமி தாயே அப்படின்ற துதிப்பாடலை பாடி நல்லபடியாக ஆடி மாதம் முதல் நாள் பூஜையை நல்லபடியாக வணங்கி முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.